அறிக்கை அண்ணனிடமிருந்து வந்தது. அதைத் தொடர்ந்து இங்கே கண்டன ஆர்ப்பாட்டம். மக்கள் அனைவரும் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த தாய் நிலத்தில், தமிழ் நிலத்தில் எத்தனை கண்டன ஆர்ப்பாட்டங்களும் கண்டன உரைகள் நடந்தாலும் சற்றும் காது கேட்காதது போல் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற இவர்களை அரியானையில் இருந்து அகற்றாது இந்த படுகொலைகளும் மின்சார கட்டண உயர்வும் கள்ளச்சாராயமும் ஒழிக்க முடியாது. கள்ளக்குறிச்சிக்கு முன்பாகவே மரக்காணத்தில் கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட என்னுடைய தொப்புள் கொடி உறவுகள் கள்ளச்சாராயத்தை குடித்து மாண்ட போது இந்த செய்தி வெளிவராத காரணத்தினாலே இது பெரிய ஒரு தகவலாக இந்த ஊடகம் காட்டவில்லை, எந்த ஒரு அரசியல் கட்சிகளும் வெளிக்கொணரவில்லை. காரணம் என்னவென்றால் பணம். முன்னரே என்னுடைய தோழர் கூறியது போன்று படித்து பண்பாளன், உயர்ந்த நோக்கம் கொண்ட சிந்தனை கொண்ட நிலத்தையும் நீர்வளத்தையும் கனிம வளத்தையும் காக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் கொண்டவன் அரசியலுக்கு வராது. கொலை, கொள்ளை, சாதிய இழிவு இந்த மனப்பான்மையோடு அடுத்தவனுடைய சொத்தை எப்படி கொள்ளடிக்கிறது, அவனை எப்படி கொல்றது, இந்த குணங்களோடு கொண்ட ஒருவரை அமைச்சராக்கி அவர்களிடத்திலிருந்து வருகின்ற சாராயங்களை எங்களுடைய தமிழ் தேசிய மக்களுக்கு ஊற்றி கொடுத்து அதில் வருகின்ற வருமானத்தில் ஆட்சியை நடத்தலாம் என்ற ஒரு மேம்போக்கோடு எண்ணத்தில் இருக்கின்ற உங்களுக்கு எங்களுடைய வலிகளும் வேதனைகளும் உங்களுக்கு புரியாது. சற்று சிந்தித்து பாருங்கள் என்னுடைய உறவுகளே. என்னுடைய முதல்வர் அன்பு தலைவர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய மகன், அவருடைய செல்ல பிள்ளை வெளிநாட்டிற்கு விளையாட்டு போட்டிக்கு செல்வதற்காக மீனம்பாக்கம் ஏர்போர்ட்டுக்கு செல்கிறார். அங்கே அவருக்கு அனுமதி மறுக்கப்படுகிறது. இரவு நேரங்களில் ஒட்டுமொத்த குடும்பமும் ஓடோடி நின்று என்ன பிரச்சனை, என்ன காரணம் என்று கேட்டு அவரை வழி அனுப்பி தெரிந்த உனக்கு ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் என் அன்பு அண்ணன் ஒடுக்கப்பட்ட மக்களின் குரலாக ஒலித்துக் கொண்டிருந்தானே, அவனை கொல்லும் போது ஓடோடி வர தெரியவில்லை, அவருடைய இறப்பில் பங்கேற்க முடியவில்லை, அவருடைய கொலைக்கான காரணத்தை கண்டறிய முடியவில்லை. விளக்கம் கேட்டால் வீதியில் எரிகிறது எங்களை போன்ற இளைஞர்களை. இப்போது ஒரு செய்திகள் வெளிவருகிறது. பாஜக முன்னாள் நிர்வாகி அஞ்சலை என்கிற ஒரு பெண் தான் இதற்கு திட்டம் தீட்டினார்கள் என்று. ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கும் அஞ்சலைக்கும் என்ன ஒரு தொடர்பு என்றால் அகரவரிசை தொடர்பு தான், வேறு ஒன்றும் இல்லை. இவங்க அஞ்சலை, அவர் ஆம்ஸ்ட்ராங் தொடர்பு படுத்திட்டான். இதில் அவசரம் காட்டுகிற நீங்கள் இந்த கொலையில் தொடர்புடைய திருவேங்கடத்தை எதற்காக 2 நாளில் நீங்கள் என்கவுண்டர் செய்யணும், சுட்டுக் கொல்லணும்?
கொலையாளிகளை இவங்க தான் கண்டுபிடிச்சிட்ட, நீதிமன்றத்தில் ஒப்படைங்க, விசாரணை நடக்குது. அதுக்குள்ளே என்கவுண்டர் போன காரணம் என்ன? அவன் வாய் திறந்துட்டானா இவன் தான் குற்றவாளி மாட்டிப்பான். சட்டம் ஒழுங்கு சீர்கேடு நடப்பதற்கு மூல காரணமாக இருக்கின்ற மக்களை அவர்கள் மனநிலை மாறாது வரை ஆட்சியாளர்களை குறை சொல்வதில் எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. மின்கட்டண உயர்வு, ஏரி நிலங்களெல்லாம் மூடி ஃப்ளாட் போட்டாச்சு, கம்பங்களை எடுத்துன்னு போக முடியாது, கொக்கி அடிக்கிறான் நம்ம மக்கள். ஏன்னா குட்டியில் போய் வீடு கட்டிட்டா, வீடு கட்டினா கரண்ட்டு வேணும், வாழ்றதுக்கு மின்சாரம் தேவைப்படுது, கொக்கி அடிச்சுன்னு போகிறான், அதுக்கு லஞ்சம் கொடுக்குறான். அடிப்படை தேவைகளை நிறைவு செய்வதற்கு நீங்கள் எப்போது லஞ்சம் கொடுத்து தங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய முடிவு செய்து விட்டீர்களோ அப்போதே இங்கே ஒழுக்கம் என்பது கெட்டுவிட்டது. அப்புறம் எப்படி நீங்கள் போய் அதிகாரியை குறை கேட்ப? ஒரு வீட்டுக்கு மின் இணைப்பு எடுக்கணும்னா குறைஞ்சபட்சம் பட்டா இடத்துக்கு 3000லேருந்து 4000 ரூபாய் ஆகும். இன்னைக்கு 10,000 கொடுத்தா தான் மின் இணைப்பை தருவோன்றான். இதை தட்டி கேட்பது யாரு? கொடுக்காத கேளு, ஏன் தர மாட்டேன்றத கேளு. நீங்கள் தவறுக்கு துணை போகும் வரை எப்படி இந்த தவறை சரி செய்ய முடியும்? இதெல்லாம் மாற்றணும். இந்த மொத்தத்தையும் மாற்றணும் தான் நாங்கள் துடிச்சுன்னு இருக்கிறோம் 13 ஆண்டுகளா. எங்களுக்கு வாக்களிங்கன்னு சொன்னால் சிரிக்கிற 8% வாக்கு எடுத்து இன்னைக்கு வந்து அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சி ஆயிட்டோம். அப்படி இருந்தாலும் நெக்கல் நையாண்டி. காரணம் என்ன? இவர்கள் வந்தால் இந்த தவறுகள்லாம் தடுக்கப்படும், நம்ம சுகபோக வாழ்க்கையை வாழ முடியாது என்று நம்மளை விட மேலோங்கி வாழதான் நினைச்சுன்னு இருக்கிறவங்களோட எண்ணம். அப்படி இல்லை. அது கொலை, கொள்ளை, சாதி இழிவு, தீண்டாமை, வன்கொடுமை, பெண்ணிய அடிமைத்தனம், மது மது போதை, இது ஏழு மற்ற ஒரு தூய தேசத்தை படைக்கணும் தான் என்னுடைய தலைவர் மேதகவி பிரபாகரனுடைய கனவு. அந்த தூய கனவை சுமந்து கொண்டு தான் அண்ணன் செந்தமிழன் சீமான் நிலத்தில் போராடிக்கிட்டு இருக்கிறாரு. அதுக்கு உறுதுணையா எங்களுடைய முன்னோர்களும் என்னுடைய வழிகாட்டிலும் இங்கே போராடிக்கிறோம். இந்த நிலை ஒவ்வொருடைய வீட்டில் இருக்கிறவங்களும் நீங்கள் கடத்தணும். ஒன்றும் இல்லைங்க, என் பையன் சொல்கிறான், உனக்கு யார்ப்பா பிடிக்குன்னா உதயநிதி ஸ்டாலின் தான் பிடிக்கின்றான். டேய், நான் தெரு தெருவாக போயிட்டு நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறேன், இந்த அரசுக்கு எதிராக போராடுகிறேன், நீ உதயநிதி ஸ்டாலின் பிடிக்குன்னு சொன்னாக்கா அவர்களுடைய நோக்கம் விதைக்கிறான், சின்னதுலேயே விதைச்சிடறான், அவர்களுடைய கனவை சிதைக்கிறான், எது நல்லதோ அதெல்லாம் வெளியெடுக்கிறான், எது கெட்டதோ அவங்கள தெளிச்சிடுறான். 8 வயசு பையன் கஞ்சா அடிக்கிறாங்க, பீடி பிடிக்கிறான். சந்து தெருவுகளை பொட்டி கடையில் விற்கிற ஆண்சையும் பாக்கையும் பிடிக்க தெரிஞ்ச உங்களுக்கு பட்டா கத்தியோட ரோட்ல திரியிற ரவுடிகளை ஏன் பிடிக்க தெரியல? கஞ்சா பழக்கம் அதிகமாயிடுச்சு. திருக்கழுக்குன்றத்தில் இதே மாரி ஒரு மண்டபத்தில் மீட்டிங், நாம் தமிழ் கட்சியோட மீட்டிங்கு, கஞ்சா புழக்கம் அதிகம் அந்த பகுதியில். பாஜக நிர்வாகி கட்சி வேறுபாடின்றி மனித நேயத்தோட இந்த கருத்தை பதிவு பண்றேன். அவர் என்ன பண்றாரு, தகவல் கொடுக்குறாரு பாஜக நிர்வாகி காவல்துறைக்கு. இந்த காவல்துறைக்கு சென்ற இந்த செய்தி கஞ்சா வித்தவனுக்கு எப்படி போச்சு? வந்து வெட்டிட்டான், நடு ரோட்ல போட்டு வெட்டுறான். அப்ப யார் முன் வருவா?
எந்த தகவல்களும் கொடுக்க யாரும் முன் வர மாட்டான். எல்லாத்துக்கும் லஞ்சம், காசு கொடுத்தா போதும், என் பொண்டாட்டி புள்ள என் குடும்பம் நல்லா இருக்குதா, என்னுடைய சாக்கடை அடைப்பு இல்லாமல் செல்லுதா போதும், நீ சாக்கடையில் வாழு, சாப்பிட்டுனா வாழ்வு, எப்படின்னா வாழ்ன்ற மனநிலைக்கு வந்துட்டாங்க. சுய ஒழுக்கம் என்பது இந்த தேசத்தில் குறைந்து விட்டது. என்னுடைய அருமை உறவுகளே, மற்றவர்களை நாம் குறை கூறுவதற்கு முன் நாம் எப்படி இருக்கிறோம் என்பதை சிந்தித்து பாருங்கள். ஒவ்வொருவரும் இப்படி சிந்தித்து பார்த்தீர்கள் என்றால் இந்த கள்ளச்சாராயத்திற்கும் மின்கட்டண உயர்வுக்கும் இந்த ஆணவ படுகொலைகளுக்கும் நம்முடைய தலைவர்களுடைய படுகொலைக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கலாம் என்பதை சிந்தித்து அனைவரும் இன்று முதல் ஒரு உறுதிமொழி ஏற்போம். எந்த ஒரு அரசு துறைக்கு சென்றாலும் லஞ்சம் கொடுக்காமல் அதற்கான வேலையை செய்வோம் என்ற உறுதிமொழியை ஏற்போம். அப்படி லஞ்சம் கொடுத்து தான் வாங்க வேண்டும் என்றால் எங்களுடைய நிர்வாகிக்கு தொடர்பு கொள்ளுங்கள். கையூட்டு ஊழல் ஒழிப்பு பாசறை இருக்கிறது. அதன் மூலமாக நீங்கள் கொடுத்த லஞ்ச பணத்தை திருப்பி கொடுப்போம். இந்த கொலைகளுக்கெல்லாம் இனி வரும் காலங்களில் ஒரு முற்றுப்புள்ளி வைப்போம் என்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.